Hi guys, welcome back to our channel JJ Stitching and Craft Ideas. இன்றைக்கி நம்ம வந்து 7 டேஸ் சுடிதார் கிளாஸில் வந்து 7th டேயில் இருக்காங்க. ஆமாங்க, லாஸ்ட் டேட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த 1 வீக்காக நீங்கள் கிளாஸ் பார்த்து உங்களுக்கு 7 கிளாஸையுமே நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஒரு சுடிதாரை வந்து எப்படி கிளியராக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணும் அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபேண்ட் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ பார்க்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்ட்டில் கீழே கேன்வாஸ் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். இதை வந்து அயன் பண்ணி ஸ்டிக் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச்சு விட்டுட்டு தான் நம்ம வந்து அந்த கேன்வாஸை அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா மடித்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கேன்வாஸோட நம்ம வந்து அந்த கிளாத்தை மடித்து அடிக்கலாம். நம்ம வந்து தையலுக்கு கீழே வந்து ஒரு 2 இன்ச் வந்து விட்டுருந்தோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து நீங்கள் மடித்து அடிச்சுக்கலாம். கேன்வாஸ் இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் வந்து நார்மலாகவே மடித்து அடிச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் கேன்வாஸ் கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா ஃபிட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த கேன்வாஸ் கொடுக்கறது. இதை நீங்கள் வந்து 2 பார்ட்டு ஃபேண்ட் வந்து 2 பீஸ் இருக்கு இல்லைங்களா லெக்கு, அதில் ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வச்சு அடிச்சுக்கோங்க. ஃப்ரண்ட்டு பேக்கு கிளியராக நீங்கள் பார்த்துக்கோங்க. உள்பக்கம் வெளிப்பக்கம் கிளியராக பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த கேன்வாஸ் வச்சு தையல் போட்டுருங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா தைச்சாச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன் பாருங்கள், எல்லாருமே நம்ம வந்து அந்த கேன்வாஸ் வச்சு அடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவோன்னா ராங் சைடு நம்ம வந்து நமக்கு தெரிகிற மாதிரி வச்சுட்டு அதுக்குள்ளே தான் நம்ம தையல் போடுவோம் இல்லைங்களா. ஆனால் நான் என்ன பண்ணுறேன்னா நல்ல பக்கம் நமக்கு வந்து மேலே வந்து எனக்கு இப்போ தெரியுது வந்து நல்ல பக்கம் தான் தெரியுது. ஸோ அதை நான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஃபேண்ட்டில் ஒரு பீஸ் எடுத்து மடித்து அந்த கீழே லெக் ரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கும் 1/4 இன்ச்சு போதுமானது தான். 1/4 இன்ச்சில் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா தையல் போட்டுகிட்டே கொண்டுட்டு வாங்க. மேலே வரைக்கும் நம்ம வந்து அந்த க்ரட்ச் லென்த்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, கேர்வாக லைன் மார்க் பண்ணியிருப்போம் இல்லையா, கட் பண்ணோம் இல்லையா, அந்த பீஸ் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கரெக்டாக வந்து கேர்வ் லைன் மாதிரி ஒரு 1/4 இன்ச்சுக்கு டிஸ்டன்ஸ் விட்டு நீங்கள் வந்து அதை தைச்சி எடுத்துருங்க. ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பக்கம் தெரிகிற மாதிரி வச்சுட்டு 1/4 இன்ச்சுக்கு நீங்கள் தையல் போட்டுருங்க. இது எதுக்காக அப்படின்னா திரும்ப நீங்கள் வந்து இப்போ இதை தைச்சி முடிச்சுட்டு திரும்ப நீங்கள் உள் பக்கம் பார்க்கும்போது என்னாகும்னா உங்களுக்கு ஓவர் போட்ட மாதிரி பார்க்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு பாருங்கள் ஒரு ஓவர்லாக் கொடுத்த ஃபினிஷிங் லுக் வந்து இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து கரெக்டாக லெக் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நம்மளோட லெக் ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா 14 இன்ச்சஸ்ஸு. அதில் பாதி நமக்கு எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா 7 இன்ச்சஸ் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அதை கரெக்டாக நீங்கள் தையலுக்கு 1 இன்ச்சு விட்டுருக்கீங்க இல்லைங்களா, ஸோ அதே மாதிரி கரெக்டாக அந்த க்ரட்சு வளைவு வரைக்கும் நீங்கள் கொண்டு வந்து முடிச்சிருங்க.
இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ரெண்டு பார்ட்டு ஃபேண்ட்டு கிளாத் இருக்கு இல்லையா, left side and right leg இருக்கு இல்லைங்களா, அந்த பீஸோட சென்டர் பார்ட், அதாவது நம்ம அந்த க்ரட்சு லைன் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அந்த ரெண்டு லைனும் வந்து கரெக்டாக அந்த சென்டரில் நம்ம இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. கரெக்டாக நீங்கள் வந்து பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிட்டு கூட நீங்கள் அதை வந்து தேய்ங்க. இப்போ அந்த ரெண்டு பீஸ் ஃபேண்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஜாயின் பண்ணுறோம். இப்போ நமக்கு வந்து இதில் வந்து இன்னும் ப்ளீட்ஸ் கொடுக்காம இருக்குது, அதனால் நமக்கு நல்லா பெருசாகவே இருக்குது. நமக்கு வந்து ஃபேண்ட்டு துணி நம்ம நாளாக மடித்து போடும்போது எவ்வளவு துணி இருந்துச்சோ அதை அப்படியே ஃபுல்லாகவே எடுத்துக்கிட்டோம் நம்ம வந்து ப்ளீட்ஸ் வைக்கிறதுக்காக. இப்போ நம்ம வந்து சென்டரில் அட்டாச் பண்ணிக்கலாம். சென்டரில் நீங்கள் அட்டாச் பண்ணுறப்போ 2 தையல் 3 தையல் கூட கண்டிப்பாக போட்டுருங்க. அப்போ தான் நமக்கு வந்து சென்டரில் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் தையல். இப்போ நம்ம வந்து அந்த தையல் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லெக்கோ ரெண்டு காலோட ஃபேண்ட்டு கீழே அந்த பட்டியிலேருந்து நம்ம பாட்டம் லைன் அந்த ரெண்டையும் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பண்ணியிருப்போம். இனி நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஃபேண்ட்டு கிளாத்தில் ப்ளீட்ஸ் வந்து பிடிக்கணும். அந்த ப்ளீட்ஸ் பிடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் குட்டி குட்டியாக நமக்கு தேவையான அளவுக்கு வந்து ப்ளீட்ஸ் வந்து பிடிக்கணும். இதுக்கு இடையில வருங்க என் பாப்பா எந்திரிச்சிட்டு என் கூட உட்காந்துக்கணும்னு சொல்லிட்டு என் மடியில் உட்காந்துட்ருக்காங்க. கொஞ்ச நேரம் தூங்குவாங்க. அவங்க தூங்குற நேரத்தில் தான் நம்ம வந்து ஏதாவது ஒர்க் பண்ணலாம் அப்படின்னா அவ்வளோதான். ஏதாவது சவுண்டு கேட்டால் உடனே எந்திரிச்சிருவாங்க, அவ்வளோதான். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆஃப் it notification கொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ பாருங்கள், நான் இந்த ரெண்டு பீஸையும் அட்டாச் பண்ணதுக்கப்புறமா சென்டர் பாயிண்ட் வந்து நமக்கு கரெக்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம இதில் வந்து ப்ளீட் பிடிக்கணும். நல்லா நமக்கு நல்லா பெருசாக ஃப்ரீயாகவே இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளீட் பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கரெக்டாக நீங்கள் வந்து இந்த சென்டர் இப்போ ஏதாவது ஒரு பக்கத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்டர் லைன் இருக்கு இல்லைங்களா, அதில் இந்த பக்கம் ஒரு 5 ப்ளீட்டும் லெஃப்ட் சைடு ஒரு 5 ப்ளீட்டு, ரைட் சைடு ஒரு 5 ப்ளீட். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது நம்ம இந்த ப்ளீட்ஸ் வந்து ரெடி பண்ணுறோம் இல்லைங்களா, இது வந்து நம்ம அந்த பாட்டம் பீஸ் சாரி அந்த பட்டி பீஸ் நம்ம ரெடி பண்ணுறோம் இல்லைங்களா, ஹிப்லேருந்து அந்த பட்டி பாட் வரைக்கும் ரெடி பண்ணுறோம்ல, அந்த பீஸை நீங்கள் வந்து ரெடி பண்ணிட்டு கூட நீங்கள் இந்த ப்ளீட் வந்து பிடிச்சிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இப்போது ஒரு குத்து மதிப்பாக தான் ஒரு 5 5 ப்ளீட்டுன்னு சொல்லி நம்ம பிடிக்கிறோம். அப்போ நமக்கு டோட்டலாக ஃப்ரண்ட்டில் ஒரு 5 ப்ளீட்டும் 10 ப்ளீட்டும் பேக்கில் ஒரு 10 ப்ளீட்டும் வர மாதிரி வரும். ஸோ இது வந்து நமக்கு அந்த டாப் போர்ஷன், அதாவது பட்டி பார்ட் நம்ம ரெடி பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த பார்ட் ரெடி பண்ணும்போது கரெக்டாக வந்துருச்சுன்னா ஓகே. அப்படி இல்லை அதிகமாக இருக்குன்னா நம்ம எக்ஸஸாக ப்ளீட் பிடிச்சிக்கலாம். இல்லை கம்மியாக வந்திருக்கு அந்த பட்டி போர்ஷனை விட அந்த பாட்டம் போர்ஷன் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ப்ளீட் இந்த சைடு அந்த சைடு ஒரு ப்ளீட் வந்து பிரித்து விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ப்ளீட் வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஃபுல்லாகவே அந்த ப்ளீட் வச்சு ரெடி பண்ணால் நமக்கு வந்து அந்த பாட்டம் பீஸ் வந்து டோட்டலாக நமக்கு ரெடி ஆகிடும். இனி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டி பீஸ் வந்து ரெடி பண்ணணும். இப்போது நம்ம இந்த பட்டி பீஸ் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதாவது ஹைட் எவ்வளோனா ஹிப்லேருந்து பட்டியோட ஹைட்டு 9 இன்ச்சு நம்ம லெஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கு மேலே நாடா மடிச்சடிக்கிறதுக்காக ஒரு 2 இன்ச்சு, அப்போ 11 இன்ச்சு. அப்போ கீழே வந்து பார்த்தோன்னா அந்த பட்டி பாட்டையும் பாட்டம் பீஸையும் நம்ம ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு. அப்போ நம்ம வந்து ஹைட் வந்து 11.5 இன்ச்சும் அகலம் வந்து பார்த்திங்கன்னா 11 இன்ச்சும் நம்ம வந்து எடுத்திருந்தோம். இது வந்து நான் கட்டிங் செக்ஷனில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அது கிளியராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஹிப் ரவுண்ட் நான் இப்போ சிம்பிளாக சொல்கிறேன். உங்களோட அகலம் வந்து நீங்கள் இதில் எப்படி எடுக்கலான்னா பட்டிக்கு ஹிப் ரவுண்ட் வந்து இப்போ இந்த ஃபேண்ட்டு தைக்கிறவங்கள ஹிப் ரவுண்ட் வந்து 37 வருது. ப்ளஸ் வந்து ஒரு 5 இன்ச்சு நான் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டேன். தையல் ப்ளஸ் அந்த கொஞ்சம் ஃப்ரீயாக சுருக்கம் வரணுங்கிறதுக்காக நான் வந்து ஒரு 5 இன்ச்சு சேர்த்துருக்கேன். அப்போ நமக்கு 42. இந்த 42 நீங்கள் 4ஆல் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டி பாட்டோட அகலம் வந்து நமக்கு கிடச்சிரும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளாத் வந்து பத்தாமல் இருந்துச்சு. ஸோ அதை வந்து நான் ஜாயின் பண்ணி ஒட்டு போட்டுட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃப்ரண்ட்டு பேக்கு அந்த ரெண்டு பட்டிக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ரெண்டு பீஸையும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இப்படி வச்சு தையல் போட்டுக்கிறேன். தையல் போடும்போது அந்த நம்ம நாடா கோக்கறக்காக ஒரு 2 இன்ச்சு நம்ம விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் ஃபுல்லாகவே இப்படி இப்போ தையல் போட்ட இடத்துல ஸ்ட்ரெயிட்டாகவே நீங்கள் தையல் போட்டுறக்கூடாது. ஒரு 2 இன்ச்சோட ஸ்டாப் பண்ணிக்கணும். ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே இன்னொரு தையல் மாதிரி 2 தையல் வர மாதிரி போட்டு எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் ஜாயின் பண்ண இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து கிளாத் வந்து இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த கிளாத் வந்து இந்த ரா எட்ஜஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம மடித்து இந்த மாதிரி தையல் போட்டுக்க போகிறோம். நல்லா கவனிங்க. இப்போ நம்ம வந்து அந்த பட்டி பீஸை வந்து ஃப்ரண்ட்டு பேக்கி ரெண்டையும் ஜாயின் பண்ணோம், நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ நம்ம அந்த நாடா கோக்குற இடத்துல ஒரு 2 இன்ச்சுக்கு தையல் போடாமல் அதுக்கு கீழே இருந்து தான் நம்ம வந்து தையல் போட்டிருக்கோம். இப்போ இந்த ரா எட்ஜஸை வந்து இந்த மாதிரி நான் அடிச்சுக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொருத்தரும் கமெண்ட் பண்ணும்போது தான் ப்ளஸ்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு புரியலைனாலும் சரி, கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். இப்போ இந்த ரா எட்ஜஸை வந்து நான் மடித்து அடிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த சைடும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரா எட்ஜஸை மடித்து அடிச்சுக்கலாம்.
இந்த பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இப்படி வந்து மடித்து அடிச்சுக்கலாம். ஸோ இதுதான் நம்ம வந்து அந்த நம்ம பட்டி பாட்டில் சென்டராக வரக்கூடிய பார்ட்டு. இப்போ நம்ம அந்த கீழேருந்து அப்படியே அந்த ரா எட்ஜஸை மடித்து அடிச்சுட்டு வரலாம். இப்போ நமக்கு வந்து பாருங்கள், அந்த நாடா கோக்குற இடத்துல நான் ஓப்பனில் விட்டுருக்கேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஓகே, இப்போ நீங்கள் வந்து இந்த சென்டர் பார்ட்டில் ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த பட்டி பார்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பட்டி பாட்டோட இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் ஆகாமல் இருக்கு இல்லைங்களா? ஸோ இதையும் வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை நீங்கள் தையல் போடும்போது என்ன பண்ணோம், நம்ம அந்த லுங்கி மடித்து அடிப்போம் பார்த்தீங்களா? ஸோ லுங்கி மூட்டுவோன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தையல் போட்டுட்டிங்கன்னா நமக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து சிங்கிள் தையலோட இல்லை ரெண்டு தையல் நீங்கள் போட்டிங்கனாலும் நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து உட்காந்து எந்திரிப்போம், ஃப்ரீயாக இருக்க முடியாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு லுங்கி மூட்டுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும் ஸ்டிச்சஸ்ஸு. இப்போ இந்த ரெண்டையும் வச்சு நான் வந்து பார்த்திங்கன்னா தையல் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த ரா எட்ஜஸை வந்து இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. லுங்கி எப்படி மூட்டணும்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த ரா எட்ஜஸ் வெளியே தெரியாத மாதிரி இப்படி வச்சு தையல் போட்டுருங்க. தையல் போட்டுட்டு இப்போ இதை நீங்கள் ஓப்பன் பண்ணினீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி இருக்கும். அதுக்கு மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு தையல் போட்டலாம். அப்போ தான் நமக்கு வந்து வெளி பார்க்கும்போது டபுள் தையல் வர மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு நீட்டாகவும் இருக்கும். இப்போ இதை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த நாடா கோக்கணும் இல்லைங்களா, அந்த பீஸை வந்து நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நம்ம இந்த இதுலேயே தான் நம்ம கிளாத் வந்து விட்டுருக்கோம். அப்போ வந்து ஒரு 2 இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லைங்களா? ஸோ அதை கரெக்டாக நீங்கள் பார்த்துட்டு அந்த 2 இன்ச்சுக்கு நீங்கள் வந்து அந்த நாடாவை மடித்து அடிச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு புரியும், நம்ம வந்து இந்த பட்டி பாட்டில் ஃப்ரண்ட் பீஸ் நம்ம தைக்கும் போது ஒரு 2 இன்ச்சுக்கு மேல் பக்கமாக தையல் போடாமல் விட்டோம் இல்லைங்களா? அது எதுக்குன்னா அந்த நாடா வந்து கோக்கும் போது நமக்கு ஓப்பன் கிடைக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து விட்டுருந்தோம். பாருங்கள், இது ஃபுல்லாகவே இந்த பட்டி பாட்டு ஃபுல்லாகவே அந்த நாடா கோக்குறதுக்கு 2 இன்ச்சு தையல் நமக்கு விட்டுருந்தோம். அப்படி எத்தனை இன்ச்சு நீங்கள் தையல் விட்டுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த கிளாத்தை வந்து கரெக்டாக அப்படியே மடித்து ஃபுல்லாகவே நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க.
சுருக்கம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் இந்த நாடா கோக்குற இடத்துல அந்த நீங்கள் ஒரு 2 இன்ச் தையல் விடுறீங்கன்னா செல்வெஜ் வந்துச்சு அப்படின்னா அந்த கரைப்பகுதி வந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை அப்படியே மடக்காமல் தையல் கூட போடலாம். இல்லைன்னா அப்புறம் நீங்கள் வந்து மடித்து கூட தையல் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு இந்த இடத்துல நாடா உள்ளே போகிற மாதிரி ஓப்பன் வந்து நமக்கு கிடச்சிரும். ஸோ இப்போ பட்டி பாட்டும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா பட்டி பாட்டையும் கீழே பாட்டம் பீஸையும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு தையல் போட போகிறோம். ஸோ ரெண்டு பார்ட்டோட சென்ட்ரு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக வந்து இந்த ராங் சைடு ரைட் சைடு அதை வந்து பார்த்து கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் அப்படியே தையல் போட்டுக்கிட்டே வாங்க. தையல் போடும்போது நமக்கு வந்து கீழே சொன்ன மாதிரி பாட்டம் பீஸ் வந்து எக்ஸஸாக வருது பட்டி போட்டை விடனா நீங்கள் வந்து பாட்டம் பீஸில் எக்ஸஸாக ஒரு 2 ப்ளீட் பிடிச்சிக்கோங்க, தப்பில்லை. அது மாதிரி சின்னதாக வருது அப்படின்னா ஒரு 2 ப்ளீட்டு வந்து பிரித்து விட்டுக்கோங்க. ஸோ அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ எனக்கு இந்த ஃபேண்ட்டில் எக்ஸஸாக தான் வருது. ஸோ அதனால் நான் இந்த ஃபேண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே வந்து 5 5 ப்ளீட் வந்து பிடிச்சிருந்தேன். அது போக திரும்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ப்ளீட் வந்து நான் பிடிச்சிக்கிறேன். துணி வந்து எனக்கு கொஞ்சம் எக்ஸஸாக வருது பாட்டம் பீஸு. ஸோ அதனால் வந்து ஒரு ப்ளீட் வந்து எக்ஸஸாக வர மாதிரி நான் வந்து பிடிச்சிக்கிறேன். பிடிச்சிட்டு சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த பாட்டம் பீஸையும் பட்டி போட்டையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு 2 தையல் இல்லை ஒரு 3 தையல் கூட போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஓவர்லாக் மிஷின் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் ஓவர்லாக் பண்ணி கூட எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இதை ஃபினிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபேண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணும்போதும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை வச்சு நான் வந்து தெரிஞ்சுக்குவேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இனி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய மேக்ஸி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து போடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கும். நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. கண்டிப்பாக அப்போ தான் என்னாலே வந்து ஒரு மோட்டிவோட பண்ண முடியும். இப்போ நான் வந்து தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த பிசுரெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் நான் வந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்றேன். அவ்வளோதாங்க, நமக்கு வந்து ஃபேண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இனி ஒரு நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் உங்களை எல்லாரையும் பார்க்குறேன். அது வரைக்கும் thank you so much.